ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் சாகோ சாகோ அப்படின்றவாங்க, அதாவது ஜவ்வரிசி, அந்த ஜவ்வரிசியை போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு கப் எடுத்திருக்கோம். இந்த மாவு ஜவ்வரிசின்னு இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. அது கூட தண்ணி ஊற்றிட்டு இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு இப்போ மறுபடியும் அதில் தூசியெல்லாம் இருந்தால் அது போகிறதுக்காக ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு செகண்ட் டைம் ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டுனா ரொம்ப இதுவாகிடும், இது ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். இதை அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு ரெண்டு ஹவர் ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், அது கூடவே ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சோண்டு கொரகரம் அரைச்சி எடுத்து எடுத்துக்கோங்க. இதை இது கூடவே சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது என்னென்னா பால் மாதிரி செய்யணும். செஞ்சு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க எல்லாத்தையும். இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி இருக்குல்ல, அதை எடுத்து அதுக்குள்ளே இதை வச்சு நல்லா பால் மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஓட்டை எதுவும் இல்லாமல் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வேக வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த சர்க்கரை மெல்ட் ஆகி அந்த பாகெல்லாம் வெளில வந்துடும். அந்த மெல்ட் ஆகிற பாகெல்லாம் வெளில வந்துடும். நீங்கள் ஓட்டை ஏதாவது இருந்ததுன்னா நல்லா எல்லா பக்கமும் கவர் ஆகி பால் மாதிரி பிடிச்சிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரம் எடுத்து அதில் அந்த இட்லி தட்டு இருக்குல்ல, அதில் வந்து எல்லா இடத்துலையும் எண்ணெய் தடவிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு வச்ச பால்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்தவுடனே எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து கிளாஸ் மாதிரி வரும் ஒரு மாதிரி, அதுதான் வந்துருச்சுன்னு அர்த்தம். நான் ஆல்ரெடி தேங்காவை எடுத்து வைக்க சொன்னால அதில் வந்து நல்லா மைய அரைச்சிட்டு பால் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து அது கூடவே தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ஜவ்வரிசி உருண்டை அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதில் தேங்காய் பாலை ஊற்றி கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.